பனையூர்ல இருப்பாரா இல்ல பட்டினப்பாக்கத்துல இருக்கிற ஆபீஸான்ற அது அது அந்த சந்தேகம் இருக்காதா?
இல்ல நீங்க உள்ளார ஒரு த்ரிஷா வீட்டுல இருப்பாராங்கிறது மாதிரி நீங்க கேக்குறீங்க.
அத மாதிரி நான் கேட்க வரலங்க, நீங்களே பேசாதீங்க.
அப்புறம் என்ன உள்ளக்கையா வச்சு பேசுறீங்களே?
உங்க மனசுல இருக்கிறத சொல்லிட்டீங்க, ஓகே. த்ரிஷா வீட்டுல இருப்பார் போல. ஐயோ, உங்க மனசுல இருக்கிறத சொல்லியிருக்கீங்க. இந்த நேர்காணல்ல பதிவு பண்ணிப்போம். இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அப்படி பேசியிருக்கிறாரு.
ஏங்க நான் ஏற்கனவே ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், ரொம்ப வருத்தத்துல இருக்கேன். என்னை கடுப்பு ஏத்தாதீங்க, கேள்வி மேல கேள்வி. ஏற்கனவே நான் பயங்கரமான, அதாவது
என்னங்க கேள்வி கேட்டோம், இதுக்கு போய் அழுவுறீங்க? ஏங்க ஏங்க என்னாச்சுங்க? உங்களால கேள்விகளை எதிர்கொள்ள முடியலையா?
இல்ல இந்த சார் சார்னு ஒரு இதை கொண்டு வந்து அந்த இதுல வந்து ஓட்டு இல்லாம என்னை மாக்கிட்டானுங்க. இந்த சாருன்னாவே ரொம்ப டென்ஷன் ஆகுது.
அது நீங்க மத்திய அரசை பார்த்து கேட்கணும்.
இல்ல கடுப்பேத்தாதீங்க. எல்லாம் எல்லாம் இந்த ஸ்டாலின் அவர்தான், அவர்தான், அவர்தான் எங்க தலைவர் சொல்லியிருக்காரு, அவர்தான், டென்ஷன் பண்ணாத, அவர்தான்,
எப்படிங்க ஸ்டாலின் வருவாரு? என்னங்க நீங்க பேசுறீங்க? ஏங்க எஸ்ஐஆர் மத்திய அரசு கொண்டு வந்தது, நீங்க இங்க வந்து என்னங்க நீங்க பண்ணின்னு இருக்கிறீங்க? அந்நியன் மாதிரி பண்ணின்னு இருக்கிறீங்க.
எல்லாம் எல்லாம் அவர்தான், புரியுதுங்களா? எல்லாம் இப்ப எனக்கு வந்து ஓட்டு இல்லைன்ட்டாங்க, ஓட்டு இல்லைன்ட்டாங்க. விஜயோட வெறிதானு ஓட்டு இல்லைன்ட்டாங்க. அங்க போடணும் இங்க போடணும், அதுல போடல இதுல போடலன்னு, புரியுதுங்களா? அவ்வளவு வேதனையில இருக்கேன். நோண்டி விட்டு பார்க்காதீங்க, வேற லெவல் ஆயிரும் எல்லாம். அப்படியே நாங்க எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் ஓட்டை நீங்க கழிச்சு விட்டாலும் நீங்க ஜெயிச்சிட முடியாது, புரியுதுங்களா? எங்களோட இளைஞர் பட்டாரம் அப்படியே இந்த ஜென்சி கிட்டுங்கிறவங்க ஓட்டு முதல் ஓட்டுல எங்க ஓட்டுல நின்றுட்டு இருக்கானுங்க. அத்தனை பேர் அப்படியே தட்ட தட்டன்னு நின்றுட்டு இருக்கான். சும்மா எங்களை மாதிரி ஓட்டெல்லாம் நீங்க கழிச்சு விட்டு வேடிக்கை பார்த்து நீங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. சும்மா அப்படியே ஏய் போயா பேட்டி மயிர் எடுக்கிறேன் பேட்டியா. ஏ.
நேர்களே, மத்திய அரசு ஆனா மாநில அரசை திட்டிட்டு ஏஞ்சிட்டு போறாங்க. இவங்களை வச்சு நம்ம என்ன பண்றது? பார்ப்போம் அடுத்த நேர்கள்.